உன்னையே நீ கேட்க வேண்டிய சக்தி வாய்ந்த கேள்விகள். இந்த கேள்விகள் உன் வாழ்க்கையே மாற்றிவிடும். நம்மில் பலருக்கு வாழ்க்கை பற்றி பதில் தேவை. ஆனால் உண்மையில் வாழ்க்கையை மாற்றுவது பதில் இல்லை, நாம் நம்மையே கேட்க வேண்டிய சரியான கேள்விகள்தான். உன் வாழ்க்கையை ஆழமாக புரிந்து கொள்ள உதவும் சக்தி வாய்ந்த கேள்விகளை பார்க்கப் போகின்றோம். நம்ம வாழ்க்கையில நம்மை நாமே கேட்காத சில கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கான பதில் கிடைத்தால் நம்முடைய வாழ்க்கை ஒரு புதிய திசைக்கு போகும். அந்த சக்தி வாய்ந்த கேள்விகள் என்ன தெரியுமா? நான் யார்? இந்த உலகம் என்னை எப்படி பார்க்கிறது என்பதை விட நான் என்னை எப்படி பார்க்கின்றேன் என்பதுதான் முக்கியம். என்னை உண்மையில் மகிழ்விப்பது என்ன? என்னால் உண்மையாக மகிழ்ச்சி அடையும் விஷயம் என்ன? சிறிய விடயங்களா? பெரிய கனவுகளா? மகிழ்ச்சியை வெளியில் தேட வேண்டாம். அது உனது உள்ளே எந்த செயலால் பிறக்கின்றது என்பதை கண்டுபிடி. எனக்கு பயம் எதற்கு? நான் எதற்காக பயப்படுகின்றேன்? பயம் இருக்கும் இடத்தில்தான் உன் மிகப்பெரிய வளர்ச்சி மறைந்திருக்கின்றது. நான் என்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் உண்மை என்ன? இந்த கேள்வி கொஞ்சம் வலிக்கலாம். ஆனால் சிகிச்சையும் இதில் தான் இருக்கின்றது. இந்த கேள்வியை கேட்கும் தைரியம் வைத்தால் வாழ்க்கை மாறும். என் வாழ்க்கையில் உண்மையில் முக்கியமானது என்ன? பணம், குடும்பம், ஆரோக்கியம், மன அமைதி. இதில் உனக்கு முதன்மை எது? நான் எதற்காக நன்றி சொல்லலாம்? நன்றி சொன்னால் மனம் இலகுவாகும். நன்றி சொன்னால் பிரச்சனைகள் சின்னதாய் தெரிய ஆரம்பிக்கும். இன்று நான் எப்படி என்னை ஒரு சின்ன அளவுக்கு மேம்படுத்தலாம்? இன்று நான் ஒரு சின்ன முன்னேற்றம் செய்ய முடியுமா? ஒரு சின்ன முன்னேற்றம் பெரிய மாற்றத்தின் தொடக்கம். ஒரு சின்ன நல்ல பழக்கம் நாளைக்கு பெரிய மாற்றம். என் வாழ்க்கையில் யார் எனக்கு ஆற்றல் தருகிறார்கள்? யார் ஆற்றல் உறிஞ்சுகிறார்கள்? யாருடன் இருக்கும்போது நான் என்ன மாதிரி உணர்கிறேன்? ஆற்றல் தரும் உறவுகளா? சோர்வடையும் உறவுகளா? உறவுகளின் தரமே உன் மனநிலையின் தரம். என் பழைய நான் விட இன்று நான் எப்படி சிறந்தவனாக இருக்கிறேன்? கடந்த ஆண்டிலிருந்து இன்று நான் எப்படி மேம்பட்டுள்ளேன்? நேற்றைய நானுடன் போட்டி போட்டால் வெற்றி உனதே. சுய ஒப்பீடே உண்மையான முன்னேற்றம். நான் கனவு காண்பது போல ஒரு வாழ்க்கையை நான் உருவாக்க முயற்சி செய்கிறேனா? இல்லைன்னு நினைக்கிறாயா? இல்லையெனில் இன்றே அடுத்தபடி எடுத்து வை. இப்போதே தொடங்கு. என்னை அதிகமாக புண்படுத்தியது என்ன? நான் எந்த உணர்ச்சியை அடக்கி வைத்திருக்கின்றேன்? என் நேரத்தை அதிகமாக சாப்பிடுவது என்ன? என் வாழ்க்கையில் நான் பெருமைப்படும் விஷயம் என்ன?
வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுத்த மிக முக்கிய பாடம் என்ன? நான் எப்படி வாழ விரும்புகின்றேன்? ஆனால் ஏன் வாழாமல் இருக்கின்றேன்? நான் எதை பற்றி அதிகமாக ஓவர் திங்க் செய்கின்றேன்? என் மன அமைதிக்காக நான் செய்யாமல் இருக்கும் விஷயம் என்ன? நான் என் மனதை எப்போது கேட்கின்றேன்? எப்போது புறக்கணிக்கின்றேன்? நான் யாருக்கும் நான் நன்றாக இல்லை என்று சொல்லாதது ஏன்? என் திறமைக்கு நான் கொடுக்கும் மதிப்பு என்ன? நான் காலை எழுந்தவுடன் செய்யும் முதல் விஷயம் என்ன? அது உதவுகிறதா? நான் உருவாக்க வேண்டிய ஒரே ஒரு நல்ல பழக்கம் என்ன? என் பணத்தை நான் கட்டுப்படுத்துகின்றேனா? இல்லையெனில் அது என்னை கட்டுப்படுத்துகின்றதா? நான் இன்று உழைக்கும் வேலை உண்மையில் என் கனவுகளுக்கு பயனுள்ளதா? நான் உண்மையில் அதிகமாக சம்பாதிக்க விரும்புகின்றேனா? என் திறமையை நான் பணமாக்காமல் இருப்பது ஏன்? நான் எப்போது என்னை மதிக்க மறக்கின்றேன்? நான் என் கடந்த காலத்தை ஏற்றுக்கொண்டேனா? நான் என்னிடம் கொடுக்கும் அன்பை மற்றவர்களுக்கும் கொடுக்கின்றேனா? நான் எதை கற்றால் என் வாழ்க்கை மாறிவிடும்? நான் என் திறனை முழுமையாக பயன்படுத்துகின்றேனா? நான் தோல்வியை எப்படி பார்க்கின்றேன்? நான் மாற்ற பயப்படுவது என்ன? நான் முழுமையாக அமைதியாக இருந்த கடைசி நாள் எது? நான் யாரை இழந்து விட்டேன்? என்னைத்தானா? நான் என் வாழ்க்கையை மறுபடியும் தொடங்க முடிந்தால் முதலில் என்ன மாற்றுவேன்? எனக்குள் இருக்கும் நெகட்டிவ் வாய்ஸ் யார் குரல்? நான் எப்போது என் மீது நம்பிக்கை இழக்கின்றேன்? நான் வளர்ச்சியை விரும்புகின்றேனா அல்லது வசதியை? இந்த கேள்விகளை நீ உனக்கு கேட்பது ஒரு நாள் மட்டுமில்ல, அடிக்கடி கேள். பதில்கள் மாறலாம், ஆனால் நீ மாறாமல் இருக்க மாட்டாய். ஏனென்றால் ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றுவது பதில் இல்லை, சரியான கேள்விதான். இந்த கேள்விகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை புரிந்து கொண்டு மீண்டும் உருவாக்க உதவுவதற்கே. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். இந்த கேள்விகளிலேயே எந்த கேள்வி உன்னை அதிகம் பாதித்தது என காமெண்ட்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற செல்ஃப் குரோத் மற்றும் Motivation வீடியோ உங்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க.